தமிழ் பேசும் அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சினிமா அப்டேட் ஒன்று பார்க்கலாம். ஏஐ தொழில்நுட்பம் ஏஐ தொழில்நுட்பம் எல்லா துறைகள்லையும் வளர்ச்சி அடைந்து வருது. சினிமா துறைக்கு மட்டும் விதிவிலக்கு இல்லை. அதை மாதிரி நம்ம உலக நாயகன் கமல்ஹாசன் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு படம் தயாரிக்க உள்ளதாகவும், அந்த படத்துக்காக ஏஐ தொழில்நுட்பத்தை படிக்கணும் அப்படின்றதுக்காக அவர் அமெரிக்கா சென்றிருந்தார். கடந்த வார அப்டேட்ஸ்லாம் சொல்லப்பட்டிருந்துச்சு. சென்று படித்து முடித்துவிட்டு இன்றைக்கி சென்னைக்கு வந்துட்டார். மீண்டும் வந்த பிறகு அவரோட அப்டேட்ஸ் என்னவாக இருந்துச்சுன்னா, அவருடைய அப்டேட்லாம் கேட்கும்போது சினிமா துறையே ஏஐ தொழில்நுட்பமாக மாறிடுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் நெட்டிசன்கள் போட்டு பல்வேறு விடயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட ஏஐ தொழில்நுட்பத்தோட முக்கியத்துவம் அது சினிமா துறை மட்டுமல்ல, பல துறைகள்லையும் அது எவ்வளவு மிக முக்கியமானது என்பது தொடர்பாக அவர் படித்த விடயங்களை வச்சு குறிப்பிட்டிருக்கிறார். அதில் மிக முக்கியமாக அந்த சினிமா துறையில் நாங்கள் இயக்குநர்கள், நடிகர்கள் அப்படி இப்படின்ட்டு பல பேரை பார்த்துருக்கோம். அவங்களுக்கெல்லாம் வந்து எதிர்காலத்தில் பணி இல்லாமல் கூட போகலாம் அப்படின்ற ஒரு ஒரு எதிர்வையும் அவர் கூறியிருக்கிறாரு. எனவே இது ஒரு ஷாக்கிங் நியூஸ் தான். இருந்தாலும் ஏஐ தொழில்நுட்பத்தை படிச்சுட்டு கமலஹாசன் மீண்டும் வந்து த தங் லைஃப் அப்படின்ற ஒரு படத்துக்காக அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, முழுக்க முழுக்க ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த படத்தை இயக்க இருக்கிறதாகவும், அதன் பிறகு ஏஐ தொழில்நுட்பத்தோட மகத்துவம் மிக முக்கியத்துவம் தொடர்பில் அவர் மக்களுக்கு நிறைய விடயங்களை சொல்ல இருக்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த அப்டேட்ஸோட கேட்டு எல்லாரும் விக்ரம் டூ படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் எல்லார் மத்தியிலையும் இருக்குது. அதே கேள்வியை இன்னைக்கு கமலஹாசன்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க அந்த சந்தர்ப்பத்தில். அதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து அது தொடர்பில் எனக்கு தெரியாது, ஆனால் வேற ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று செய்துக்கிட்டு இருக்கேன், இப்போதைக்கு இன்னொரு படத்துக்கான ஸ்கிரிப்டை வந்து செய்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆகவே இந்த வார அப்டேட் வந்து கமலஹாசனோட இந்த ஏஐ தொழில்நுட்ப அப்டேட் வந்து இன்றைக்கி சினிமா உலகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட்டாக இருக்குது. ஆகவே இந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Ceylon Tamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.